வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, மே இருபத்தி இரண்டு. தலைப்பு: தற்சோதனையின் அவசியம். தற்சோதனை என்பது மன தூய்மையை நாடிச் செல்லும் ஒரு தெய்வீக பயணம். ஐயுணர்வின் வயப்பட்டு ஆன்மாவானது உணர்ச்சி பெருக்கில் பல செயல்களை புரிகிறது. விளைவறிந்து செயலாற்றும் பண்பு ஓங்கும் வரையில் ஆன்மாவின் செயல்களால் பெரும்பாலும் துன்பமே விளைகின்றது. துன்பமோ பொருந்தா உணர்வு. அறிவு உயர்ந்து விழிப்பு நிலை பெறும் வரையில் ஆன்மா பழக்கத்தின் வழியே தான் செயல்களை ஆற்ற முடியும். எனவே துன்பங்கள் மேலும் மேலும் பெருகுகின்றன. இந்த நிலைமையிலிருந்து தன்னையே தான் மீட்டுக்கொள்ள நிச்சயமான ஒரு வழி தற்சோதனை தான். தன்னை பற்றி, தன் இருப்பு, இயக்க நிலைகளை பற்றி, தன்னிடம் இருந்து எழும் எண்ணங்களை பற்றி, செயல்களை பற்றி சிந்தனை செய்து நலம் தீது உணர்ந்து தீமை களைந்து நல்லன பெருக்கி பயன்காணும் ஒரு உளப்பயிற்சியே தற்சோதனையாகும். இது மனிதன் அறிவை உயர்த்தி வாழ்வை வளப்படுத்தும் ஓர் நற்பயிற்சி. சமுதாயத்திலே நீ ஒரு பொறுப்பை ஏற்று தொழில் புரிவதால் உன்னை வளர்த்து வாழ வைத்த சமுதாயத்திற்கு நீ கடனை தீர்க்கிறாய். குழந்தைகளை ஒழுக்கத்திலும் கல்வியிலும் சிறப்படையச் செய்வதும் சமுதாயத்திற்கு ஆற்றும் ஒரு சிறந்த கடமைதான். ஒரு குழந்தையை நல்லவனாக, கல்வியில் சிறந்தவனாக உருவாக்கினால் ஒரு நல்ல குடிமகனை உலகுக்கு அளித்து உதவுகிறாய் என்பதுதான் பொருள். உன் வருவாயை விட்டு கடமைகளை மறந்து வெளியேறினால் நீ எங்கே போக முடியும்? கேள்விக்குறி. அடுத்த வேளைக்கு பசி வந்தால் நீ என்ன செய்ய போகிறாய்? கேள்விக்குறி. பிச்சை தானே எடுக்க வேண்டும். அது பிறருக்கு சுமையன்றோ? கேள்விக்குறி. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.